டேய் கருப்பு, என்னடா நீ இது கறி கொடுத்த? ரொம்ப முத்தலா இருந்துச்சு, என் பல்லே உடஞ்சு போச்சுடா.
ஆச்சி ஆச்சி, காலையிலே ஆரம்பிச்சிட்டிங்களா? அது நாட்டுக்கறி ஆச்சி, நாட்டுக்கறி கொஞ்சம் முத்தலாக தான் இருக்கும்.
டேய் ராசா, எனக்கு தெரியாதா எந்த கறி எப்படி இருக்கணும்? சும்மா எதனா கதை விட்டுட்டு இருக்காது. இன்னைக்காவது நல்ல கறியா போடு.
கருப்பண்ணே, இன்னைக்கு எலும்பு இலவசமா கிடைக்குமா? வெறும் எலும்பு மட்டும் போதுனே.
டேய் குப்பா, காலையிலே எலும்பு கேட்குறியா? முதல்ல காசு கூட, அதுக்கப்புறம் கறியை கேளு.
காசு இருந்தா நான் ஏனே எலும்பு கேட்க போறேன்? கறியை வாங்கிட மாட்டேனா?
டேய் மவனே, நம்ம பெரிய ஆட்டுக்குட்டி எங்கடா? நேற்று சாயந்தரம் கெட்டி போட்டிருந்தேனே. பின்னால தான்ப்பா எங்கன்னா இருக்கும், எங்கே போயிட போகுது? இல்லடா மவனே, காணமே. நேற்று சாயந்தரம் விசேஷம்னு அதுக்கு ஸ்பெஷலாக தீனி வேற போட்டேனே, எங்கடா போச்சு?
என்னடா சொல்ற கருப்பு? ராத்திரி திருடன் கை வச்சு கட்டிட்டானா? நம்ம ஊர்ல ஆடு திருடுறதெல்லாம் ஆரம்பிச்சிட்டானுங்களா?
நீ தான்டா சரியா கட்டிப்படாம இருந்திருப்ப. இல்லைன்னா இந்த பேய் பிசாசு வேலையா இருக்குமோ?
அட கருப்பண்ணே, இங்கே நின்று எதுவும் பேசிட்டு இருக்காம வாங்க, ஊர் சைடு போய் தேடி பார்க்கலாம்.
அடராமா, ஆடை திருடணும்னு எப்படிடா கண்டுபிடிப்பீங்க? எங்க காலத்துல திருடனை கண்டுபிடிக்க நிறைய வழி இருந்துச்சு. இப்போ என்ன பண்றது ஒன்றும் தெரியலையே.
அட விடுங்காச்சி, நான் இருக்கேன்ல. ஆடு எங்கே போனாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன். ஆமாம், நீ பெரிய துப்புரவாளன். டேய் குப்பா, நீ எங்கன்னா ஆடு பாத்தியாடா?
ஆடா? ஆடு ஆடு பார்த்தேன், ஆனா அதுக்கு ரெக்க இருந்துச்சுனே, பறந்து போச்சு.
ஆமா, இவன் சொல்றதெல்லாம் கேட்டு இருக்காதடா, இவன் ஒரு லூசு பையன். ஆடு பறந்து போச்சான்.
இந்த ஐயாக்கு காது கேட்காது, இந்த ஐயாட்ட என்னத்த கேட்க போகிறாங்களோ? ஐயா, எங்கள் ஆடை காணோம் எங்கன்னா பார்த்தீங்களா? ஓ, என் பேரனுக்கு ஃபீஸ் கட்டலன்னு கேட்குறியா? அதுக்கு என்னடா இப்போ?
ஐயா, ஆடு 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 காணோன்னு சொல்றான்.
ஐயா விடுங்க, அந்த தாத்தாக்கு காதும் கேட்கல ஒன்றும் கேட்கல. நான் தான் சொல்கிறேன்ல, இது இந்த ஊரில் இருக்கிற பேய் வேலையாக தான் இருக்கும். அப்பா அப்பா, அங்கே பாருங்க, அது இருக்கு பாருங்க நம்ம ஆடு. ஐயோ ஜாலி, நம்ம ஆடு எப்படியோ கிடச்சிருச்சு. நம்ம ஆடு ஆனால் நிறைய தீவனம் தின்னு நல்லா குண்டாயிட்டு இருக்குதுடா.
ஒரு வழி ஆடு கிடச்சிருச்சுலடா கருப்பு. எல்லாரும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். எங்களுக்காக அந்த ஆட்டை வெட்டி ஒரு கறி வந்து வச்சிடறா, எல்லாரும் சாப்பிடலாம்.
அதனால என்ன பாட்டி, கறி வந்து வச்சுட்டா போச்சு. என்னடா குப்பை சொல்கிற, ஆடை காணோமா? <laughs> தாத்தா தாத்தா, நீங்கள் ரொம்ப லேட் பிக்கப் தாத்தா. ஓகே மக்களே, நாங்கள் ஒரு வழியாக நல்லபடியாக கதையை முடிச்சிட்டோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.